கிணறு தான் ஊற்று சுரக்கும். போய் வாங்கி வா போ. 10 ரூபா கொடுக்குற, வாங்கி வா பால் போ. ம், அங்கே ஒண்டி பாரு. அதில் என்ன பாரு இது அங்கே மாட்டி இருக்காங்களா? மாட்டியிருக்காங்களாடி? 10 ரூபா கொடுக்குற பால் வாங்கி வா போ. வா, மணி கூட சொல்லுது உன்னை தான் போய் வாங்கின்னு வர சொல்லி. கோவில் மணி கூட, கோவில் மணி ஓசை தன்னை கேட்டதாரோ, அவள் என்ன பேரோ? ஆ? இசை நான் எங்கே போறடி? திரும்பி அங்கே பெயிண்ட் நடுவில் தான் உட்காந்துக்கணும். அங்கே கண்ணாடி முன்னாடி தான் பார்க்கணும் போய். என்ன கோவில் மணி ஓசை தன்னை கேட்டதாரோ, அவள் என்ன பேரோ, இந்த லிட்டி பேரோ? ஏழை குயில் நாதம் பூவை நாதம் யாரம்மா? கோவில் மணி ஓசை தன்னை கேட்டதாரோ, அவள் எங்க போறடி? போய் படுக்கிறீங்களா?
లోపలికి పోని ట్రై చేస్తున్నా.
போற முயற்சி.
ఏ యాడ పోయింది ఇప్పుడు.
పోయిందా? అయ్యా, ముయ్యి కరెక్ట్గా. ఆడ ఆడన పోయి పూంది. అయ్యి కరెక్ట్గా ముయ్యి. வா, சின்ன கண்ணாடி இருக்குது பாரு உனக்கு. குட்டிக்கு காமிக்கிறேன் வா. லிட்டி, இந்த சின்ன கண்ணாடி உனக்கு. சின்ன கண்ணாடி வாங்கி கொடுத்துருக்கோம் இப்போ பார்த்துக்கிறதுக்கு. அங்கே ஹைட்டாக இருக்குதான், எட்ட முடியாதான் உனக்கு. சின்ன கண்ணாடி வா, கண்ணாடி வா, உனக்கு வாங்கி கொடுத்துருக்கோம் பாரு சின்ன கண்ணாடி. வா, இப்படியே பார்த்துக்கோ. சின்ன கண்ணாடி வா, பார்த்துக்கோ மூஞ்சி. சின்ன கண்ணாடி பார்க்குறியா? உனக்கு சின்ன கண்ணாடி காமிக்கிறேன் பாரு. நீ சின்ன லிட்டி தெரியுவா பாரு. சின்ன லிட்டி, சின்ன லிட்டி, சின்ன கண்ணாடி உனக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். ஆ அடியே, கண்ணாடி கூட இடிக்கிறியாடி? அடியே வாலி, பெருசுல பார்க்க முடியல. சின்ன கண்ணாடி வாங்கி கொடுத்தா லிட்டிக்கு சின்ன கண்ணாடி, சின்ன செருப்பு. ஆ, அந்த கண்ணாடி வேணுமா? அட பாவி, யாரு? கண்ணாடி வேணுமா?
ఏ ఈడ పాలు ఎంత ఉంది అది.
பிரெட்டு சாப்பிட்றியா? இந்தா, கொஞ்சம் பிரெட்டு சாப்பிட்டு வா. வா, இங்கே வந்து கண்டி எங்கன்னு தேய்க்க போகிற வாடி.
வா, பிரெட் சாப்பிடு வா.
పోసింది.
ஆ, பூசிந்தா? ஆ, யாரா யார் போயிருந்தா? ஐயோ, மேலே போறியாடி? உன் இடம் மட்டும் ஓர ஏறுறியா மேலே? அங்கேருந்து பார்க்குறியா கண்ணாடியா? அங்கே ஒரு கண்ணாடி இருக்குதா? அடப்பாவி. ஐயோ, யாரா யாரா லிட்டி பாடி பில்டர் யார் மேலே யார் பாடி பில்டர்? சுற்றியும் கண்ணாடிக்கெல்லாம் மாட்டி வச்சிட்டு இருக்காங்க உனக்கு. அங்கே ஒரு கண்ணாடி இருக்குது, இங்கே ஒரு கண்ணாடி இருக்குது.